ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு மூணாவது நாள் திருவிழா தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு எங்கள் தெருவோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். எங்கள் தெரு என்ட்ரன்ஸ்லேருந்தே கடைங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திருவிழானா நிறைய கடை இருக்கும். எல்லாமே நம்ம சுற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் சாமி தரிசனத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். மகா உற்சவத்தையும் பார்க்க போகிறோம். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாமே பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம். கிட்ட வந்துட்டு வந்தாச்சு. கடை வீதிகள்லாம் பார்த்துக்கிட்டே போகலாம். கடை வந்துட்டு நிறைய கடை இருக்கும். நம்ம சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் எது வேணுமோ அதை வாங்கிக்கலாம். திருவிழானாலே ஜாலி தானே எல்லாருக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை ஃபேமிலியாக போயிட்டு குழந்தைங்களாம் கோயிலுக்கு கூட்டின்னு போயிட்டு திருவிழாலாம் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது வருஷத்தில் ஒரு நாள் தான் நடக்கும். அது ஜாலியாக நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஒரு வழியாக கடை வீதியெல்லாம் பார்த்துட்டு கோயிலுக்குள்ளார வந்தாச்சு. கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் இப்போ நம்ம போயாச்சு. இங்கே இருந்துட்டு போகலான்னு பார்த்தா செம கூட்டம். இந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி நம்ம போக போகிறோம். இப்போ வந்துட்டு அங்கங்கமே போலீஸ் வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. பந்தோபஸ்க்கு போலீஸ் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சுற்றி சுற்றி கேமராவும் இருந்தது. அதனால் யாரும் எதுவும் பண்ண முடியாது. பத்திரமா போயிட்டு பத்திரமா வரலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துடலாம். நாங்கள் வந்துட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் கிளம்புனோம். இங்கே பக்கத்து தெருவு தானே அப்படின்னு சொல்லி ஈவினிங் அஞ்சு மணிக்கே கிளம்புனோம். இங்கே இருந்துட்டு சுற்றி பார்த்துட்டு எல்லாம் போனது கொஞ்சம் லேட்டு தான் ஆகிடுச்சி. கோயிலுக்கு உள்ளார போகும்போது ஆறு மணி ஆகிடுச்சி. ஆறு ஆறேகால் ஆகிடுச்சி. இப்போ வந்துட்டு நம்ம சாமி சன்னதிக்கு வந்துட்டு போக போகிறோம். இங்கே வந்துட்டு போகும்போது ராட்டனம்லாம் வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. என் பசங்க கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு ராட்டனம் வேணும், சுற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சாமியை கும்பிட்டு நம்ம வந்துட்டு ராட்டனம்லாம் சுற்றலாம், அந்த டக்குலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் விளையாடணும்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம சாமி கும்பிட்டு வந்து எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கொஞ்சம் சமாதானப்படுத்தி உள்ளே கூப்பிட்டுக்கிட்டு போயாச்சு. போகும்போது எப்பவுமே நம்ம விநாயகர் இருப்பார். விநாயகருக்கு எப்பவுமே நம்ம வந்துட்டு சாமி கும்பிட்டு தான் உள்ளே போகுவோம். உள்ளே போயிட்டு பார்த்ததில் போகும்போதே வந்துட்டு அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னதானம் மீன்ஸ் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தொன்னையில் பிரிஞ்சி சாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இதெல்லாம் க்யூவில் நின்று வாங்கினோமா லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், சாமி கும்பிட்டு நேராக போயாச்சு. ஒரு வழியாக கோயிலுக்குள்ளார போயாச்சு. அன்றைக்கி வந்துட்டு ஃபஸ்ட் டே செகண்ட் டேலாம் வந்துட்டு கீழவே வந்துட்டு க்யூ ஃபார்ம் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு மூணாவது நாள் திருவிழான்றதுனால கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால மேலே வந்துட்டு ஸ்டெப்ஸ் இருக்கும். அந்த ஸ்டெப்ஸு வழியாக ஏறி இறங்கி போகிற மாதிரி வந்து வழி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ தான் வந்துட்டு கூட்டம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். பிளானிங்லாம் சூப்பராக பண்ணி எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க. போயிட்டு மேலே அது ஏறுறாங்க பாருங்கள். மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டு ஒன் பை ஒன் ரோவாக போயிட்டு சாமியை பார்க்குறதுக்கு நாங்களும் கிளம்பியாச்சு.
கோயிலுக்கு உள்ளார போனது டைமிங் வந்து ஆறுலேருந்து ஆறே கால் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்கு போயிட்டு க்யூவில் நிற்கிறது தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. கூட்டம் அதிகமாக இருந்ததுனால லேட் ஆகிடுச்சி. எவ்வளோ லேட் ஆனாலுமே கூட நம்ம இருந்து அந்த அம்பாளை பார்த்துட்டு தானே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு க்யூவில் நின்றுட்டு பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தால் தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், லேட் ஆகிடுச்சி நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம், சாமி பார்க்கலையே அந்த ஒரு ஃபீலே இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணி சாமி பார்க்கறதுல தப்பு இல்லை அப்படின்னு தோணுச்சு. அதனால் குழந்தைங்கள்லாம் வெயிட் பண்ணி சாமியை பார்க்க கூட்டின்னு போயாச்சு. வந்துட்டு கோயிலுக்கு உள்ளார சன்னதிக்கு உள்ளார போகும்போது உள்ளார உற்சவம் காமாட்சி மீனாட்சி விஷாலாட்சி இவங்களுடைய அலங்காரம் பண்ணி உற்சவம் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்களும் பார்த்து கண்டிப்பாக சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டு போயாச்சு. உள்ளே வந்துட்டு ரோவில் போய்கிட்டே இருக்கோம். கூட்டம் வந்துட்டு செம்ம கூட்டம். போக போக கூட்டம் வந்துக்கிட்டே இருந்தது. கூட்டம் வந்துட்டு குறையவே இல்லை. ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே வந்துட்டு சாமியை வந்துட்டு உடனே கொஞ்சம் டக்கு டக்குன்னு பார்த்துட்டு வர மாதிரி இருந்தது. இன்றைக்கி தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சி. சாமியை வந்துட்டு கொஞ்சம் நேரமும் பார்க்க விடல, டக்கு டக்குன்னு அனுப்பிக்கிட்டே இருந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு டேலாம் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இருந்துட்டு சாமியை பார்த்துட்டு நல்லா அம்பாளை வேண்டிக்கிட்டு தான் வந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அப்படியே கிளம்புங்க கிளம்புங்கன்னு அனுப்பிக்கிட்டே இருந்துட்டாங்க. ஒரு வழியாக அம்பாள் கிட்ட வந்தாச்சு. இப்போது வந்துட்டு அம்பாளை வந்துட்டு வெள்ளிலேயே அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது அந்த அலங்காரம், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. சாமி நல்லபடியாக கும்பிட்டு வே வேண்டிக்கிட்டு வெளில வந்தாச்சு. வெளில வந்துட்டு என் பொண்ணும் என் பையனும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஓடி வரேன் கொஞ்சம் பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ரெண்டு பேரும் ஓடி வந்தது. இது இது வந்து பார்த்திங்களா இந்த என்ட்ரன்ஸ், இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்தாண்ட பக்கம் இருக்கிற என்ட்ரன்ஸ் வந்துட்டு எங்கள் வீட்டு சைடில் இருக்கிற என்ட்ரன்ஸு. அந்த மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கத்தில் தான் என் பசங்களோட ஸ்கூல் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு எல்லா சாமிக்குமே வெளியில் தான் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது வெளியில் அலங்காரம் பண்ணினது. ஒவ்வொரு நாளைக்கு வந்துட்டு ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்துட்டு எல்லா சாமிக்குமே வெளியில் அலங்காரம் பண்ணி அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. சாமிக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணுறதுன்றது சின்ன விஷயம் இல்லை, அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அவ்வளோ அழகாக இருந்தது அலங்காரம் பார்க்கவே. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாமேன்னு இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது எல்லா அலங்காரமுமே. ஒரு வழியாக எல்லா சாமியும் கும்பிட்டாச்சு. பைரவரும் கும்பிட்டாச்சு. நம்மளுக்கு பிடிச்ச பைரவர் அவரையும் கும்பிட்டாச்சு. அப்புறம் நாகாத்தம்மன் அவங்களையும் சூப்பர் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நாகாத்தம்மனையும் கும்பிட்டாச்சு. எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு காலில் விழுந்து கும்பிட்டாச்சு. என் பையனை காலில் விழுந்து கும்பிடாம போயிட்டான், அவனையும் கூப்பிட்டு காலில் விழுந்து கும்பிட்றா அப்படின்னு சொல்லி என் பையன் காலில் விழுந்து கும்பிட்றான். கும்பிட்டதுக்கு அப்புறம் கிளம்பியாச்சு.
கோயிலுக்கு உள்ளாரவே உட்காரலான்னு பார்த்தா அங்கே நிறைய கூட்டமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் குளத்தடியில் போயிட்டு உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளத்தடிக்கு கிட்ட வந்தாச்சு. செம்ம கூட்டம், நிறைய கூட்டம் இருந்ததுனால உள்ளே வந்துட்டு உட்கார இடம் இல்லை. அதனால் குளத்தடியில் வந்துட்டு கொஞ்ச நேரம் காற்று வாக்கில் உக்காந்துக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீனெல்லாம் பார்த்துக்கிட்டு, அப்புறம் டக்கெல்லாம் இருந்தது. அந்த டக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு உட்காந்தாச்சு. இருட்டானதுனால மீன் சரியாக தெரியலன்னு சொல்லிட்டு என் பொண்ணும் என் பையனும் கிட்ட போயிட்டு மீனை பார்க்க போனதுனால கிட்ட போயிட்டு பார்க்குறாங்க. அவ்வளோதாங்க, பார்த்துட்டு மேலே கிளம்பியாச்சு. சாமியை கும்பிட்டு வெளில வந்துட்டோம். வெளில வரும்போது வந்துட்டு இங்கே பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, புளி சாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது பிரிஞ்சி சாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, வரும்போது புளி சாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாம் ஒரு ஒரு தொன்னை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு ராட்டனம் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால ராட்டனத்தில் விடல. இந்த டக்கு இருக்குது பார்த்தீங்களா விளையாடுறதுக்கு, இதில் வந்துட்டு டக்கு ஸ்பாஞ்சு இதில் வந்துட்டு விளையாடட்டும்னு சொல்லிட்டு இதில் விட்டாச்சு. இதில் ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. என் பொண்ணும் என் பையனும் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க திருவிழாவில். இதில் வந்துட்டு விளையாடுறதுக்கு வந்துட்டு ஒரு டிக்கெட் எண்பது ரூபான்னு ரெண்டு வாங்கியாச்சு. குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு ரொம்ப டயர்டாயிட்டாங்க. இது வந்துட்டு பத்து நிமிஷம் போல், எண்பது ரூபாய் பே பண்ணோம் அப்படின்னா பத்து நிமிஷம் தான் விளையாட முடியும். பத்து நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. அப்புறம் கிளம்பியாச்சு. குழந்தைங்க ரொம்ப டயர்டாயிட்டாங்க. சரி, டயர்டாகி ஆனதுனால கொஞ்சம் ஹெல்த்தி ட்ரிங்க் எங்கேயாச்சும் இருக்குதான்னு தேடலான்னு போனோம். அப்புறம் பார்த்தா இங்கே வந்துட்டு ஃப்ரூட்ஸ் கடை இருந்தது, பக்கத்துலேயே ஜூஸ் கடையும் இருந்தது. சரி ஓகே ஒரு ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. போகிற வழியிலேயே என் பொண்ணு பார்பிக்யூ பொம்மை நிறைய வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் குழந்தைங்க வந்துட்டு ஜூஸு வாங்கி கொடுத்த ஃப்ரூட் ஜூஸு, அப்புறம் ஃப்ரூட் ஜூஸு சாத்துக்குடி ஜூஸ் தான் நாங்கள் வாங்கினோம். வாங்கிட்டு சாத்துக்குடி ஜூஸ் வந்துட்டு அது கொஞ்சம் எனர்ஜிக்காக இருக்கும்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, ஜூஸ் குடித்த உடனே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு எங்கள் தெருவுக்கு என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்கள் தெருவோட என்ட்ரன்ஸு. அப்புறம் வீட்டுக்கும் வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.